மக்கள் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஸ்டாலின் அவர்கள் திமுக வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவியேற்ற முதல் நாளே வந்து I belong to Dravidian stock அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணியிருந்தார். அந்த திராவிடியன் ஸ்டாக்கில் இருக்கிற அவர் மனநிலையினால தான் தமிழ்நாட்டுக்கான தமிழ் மக்களுக்கான ம ஆட்சியை வந்து அவரால் கொடுக்க முடியல. திராவிடர்கள் ஆட்சி சொன்னனால தான் பயங்கரமான ஊழல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் கடந்த நாலு ஆண்டமாக. இதை தான் பலா கருப்பையா அவர்கள் சொல்கிறார்கள். திமுக கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு அழிந்துவிடும் என்று சொல்கிறார்கள். மக்கள் சிந்திக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில். இதை கேளுங்க.
திராவிடர்களின் ஆட்சி, திமுகவின் ஆட்சி ஸ்டாலின் காலத்தில் ஒழியும். ஸ்டாலின் தான் திமுகவினுடைய கடைசி ஆட்சியாளர். அதற்கு பிறகு இது இருக்காது. மக்கள் அப்படி நொந்து போயிருக்கிறார்கள். அவர்களும் மாற்றி மாற்றி பார்த்தார்கள். கருணாநிதியை ஒரு முறை ஒருவர் தான் வெற்றி பெற்றார். ஒரு முறை ஜெயலலிதா நாலு பேர் தான் வெற்றி பெற்றார்கள். ரெண்டு தொகுதியிலும் ஜெயலலிதாவை தோற்கடித்தார்கள். வேறு மாற்று இல்லாத போது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நிற்பதற்கு ஆள் வேண்டும். ஆகவே திருடன் தான் நாடாள முடியும் என்கின்ற அமைப்பை ஜனநாயகம் தருகின்ற போது, கூட்டம் அவனிடம்தான் இருக்கின்ற போது அவன் தான் ஆள முடியும். அந்த கூட்டத்தை மாற்றி அமைப்பதற்கு மக்கள் மனநிலையை மாற்ற வேண்டும். மக்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். பாம்பு தின்கின்ற ஊருக்கு போனால் நடுத்துண்ட நோக்கு என்பது நல்ல சிந்தனை இல்லை. எங்கே போனாலும் நான் சாப்பிட மாட்டேன் என்று சொல்வது வேறு சிந்தனை. ஆனால் நடுத்துண்டன் தன்னுடைய கருத்தை ஊரின் போ போக்குக்கு ஏற்ப மாற்றிக்கொள்வதோ ஆட்சியின் போக்குக்கு ஏற்ப மாற்றிக்கொள்வதோ நல்ல சிந்தனையில் ஸ்டாலினுக்கு எல்லாம் தெரியாது.
இதை பற்றி கருத்து கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.